வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். TET ஆசிரியர்களுடைய நியமனம் குறித்த முக்கிய தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TRB, UGTRB, TET சம்மந்தமான மெட்டீரியல்கள் அனைத்தும் இலவசமாக PDF படிவில் பெறணும்னா, ஸோ ஜாக்டோ ஜியோ ஜீவாதார போராட்டங்களை அறிவித்தது ஜாக்டோ ஜியோ. நியாயங்களையும் புரிந்த எங்களுக்காக எங்களுடன் நின்று போராடிய நீங்களே எங்கள் நியாயங்களை புரிந்து கொள்ள மறுப்பது துரதிருஷ்டவசம் ஆகும். உரிமைகள் தர மறுக்கும் இடங்களில் போராட்டங்களை கையில் எடுப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. நாங்களும் பல கட்ட போராட்டங்களை நடத்திய பின்னர் தமிழ்நாடு முதல்வர் எங்களை அழைத்து பேசாததும் கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வராததும் எங்களை வேலைநிறுத்த போராட்டத்திற்கு தள்ளியிருக்கிறது. 2.5 ஆண்டுகள் நீண்ட காத்திருப்புக்கு பின்னர் இனிமேலும் பொறுமையோடு காத்திருப்பது அர்த்தமற்றது என உணர்ந்த நிலையில் ஜாக்டோ ஜியோ போராட்டங்களை அறிவிச்சிட்டாங்க. ஸோ சில தரப்பட்ட தேதிகளில் ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட போராட்டங்கள் எல்லாமே நடக்கிறது உறுதியாக்கப்பட்டது. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா TET ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்காமல் இருப்பது மிகப்பெரிய கவலைக்கு இருக்குது. அரசின் நிதிச்சுமை காரணமாக இந்த ஆண்டு இடைநிலை ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையும் கணிசமாக குறைத்துவிட்டனர். இப்படியே நாளுக்கு நாள் அடுத்தடுத்த ஆண்டுகள் செல்லும் ஆயின் ஆசிரியர் பணியிடமே டிஆர்பியுடைய ஆனுவல் பிளானில் 0 என்ற அளவுக்கு வந்துடும். காலி பணியிடங்களே கிடையாது, எல்லாருமே கரெக்டாக இருக்காங்கன்ற அளவுக்கு வந்துடும். ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் நம்ம பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் கோரிக்கை வச்சிருக்காரு, உடனடியாக தமிழகத்தில் ஆசிரியர் நியமனங்களை நிரப்புங்க. ஆனால் எப்போ நிரப்புறாங்கன்ற அறிவிப்பு இதுவரை வரலை. பள்ளி கல்வித்துறையில் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET ஆசிரியர்களுடைய நியமனத்துடைய இறுதிக்கட்ட தீர்ப்பு இன்னும் சில தினங்களில் வெளியாகும். இன்று இல்லைன்னா நாளை, அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இன்று மாலை இல்லைன்னா வரும் திங்கட்கிழமை காலை வெளியாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. 149 ஜிஓ நீக்கிறதுக்கு உண்டான ஒரு புதிய அறிவிப்பை அரசாணை மூலமாக வெளியிட போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மக்களே, TET, TRB, UGTRB, PGTRBக்கு உண்டான மெட்டீரியல்கள் அனைத்தும் நீங்கள் இலவசமாக பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுருந்தாலே போதும், நம்ம சேனலை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.